தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் மற்றும் பல நடைபெற்றன. தினம் தினம் அன்னதானம் என்பது ஒரு பெரிய செயல் அல்லவா? 365 நாளும் வெயில், மழை, புயல் என்று எது வந்தாலும் தினம் தினம் அங்கு அன்னதானம் வழங்கப்படும் கேப்டன் ஆலயத்தில். அதுபோல பல இடங்களில் பல பேர்கள் பல இடத்துக்கு செல்வது உண்டு. வழக்கமாக டூரிஸ்ட் தலங்களாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், ஐயப்பன் கோயில், திருச்செந்தூருக்கு மாலை போட்டவங்க எல்லோரும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆசீர்வாதம் பெறதுக்கு வராங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு கோவிலில் எந்த அளவுக்கு நடக்குமோ, தான தர்மங்கள் நடக்குமோ, அதைக்கும் மேலே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் தினம் தினம் நடைபெறுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் சிறப்பு அன்னதானங்கள், சிறப்பு பூஜைகள் தினம் தினம் நடைபெற்று கொண்டிருக்கும். நேற்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார்கள். தினம் தினம் ஒரு ஆலயம் என்பது சாப்பாடு வழங்குவது ஒரு பெரிது. ஆனால் கேப்டன் ஆலயத்தில் ஒரு வருடமும் தாண்டி இன்னும் அன்னதானம் வழங்கப்படக்கூடியது. தினம் தினம் இன்னும் அன்னதானம் வழக்கமாக எப்போதும் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கும். கேப்டன் ஆலயத்துக்கு வருவோருக்கு என்றுமே பசியாற்றப்படும் ஒரு இடமாக, அன்னச்சத்திரமாக நமது கேப்டன் ஆலயம் இன்றும் அமைந்துள்ளது.